காய்ஸ் வணக்கம். இன்னைக்கு பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னா நம்ம சரவணன் அண்ட் மயிலை காட்டுறாங்க. ஸோ சரவணன் கேட்குறாரு, ஆமா மயிலு நேற்று ஏன் என்கிட்ட அந்த மாதிரி கேள்வி கேட்ட பொய் சொல்றதை பத்தி அப்படின்போது தங்கமயில் மறுபடியும் பொய்யை தான் சொல்லுவாங்க. இல்லை மாமா நான் ஒரு வீடியோ பார்த்தா இல்லை ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள இப்படி ஒரு பிரச்சனை வருது ஒய்ஃப் பொய் சொல்றதுனால அப்படின்போது, ஆமா பொய் சொன்னா கண்டிப்பா பிரச்சனை வரதான் செய்யும், அதுக்கு பொய் சொல்லாம இருந்துக்கலாம் இல்லையா, சரி இதுக்கு மேலே என்கிட்ட இந்த மாதிரி சின்ன புள்ளத்தனமா கேள்வி கேட்காம சீக்கிரமா குரூப்ல மெசேஜ் போட்டு நம்ம கிளம்புவோம் அப்படின்றாங்க. அண்ட் தங்கமயிலும் அந்த டென்ஷனோடய குரூப்ல மெசேஜை போட்டுறாங்க. அண்ட் அடுத்த சீன்ல என்ன காட்டுறாங்க அப்படின்னா நம்ம ராஜி, மீனா, கோமதி மூணு பேரும் கிச்சன்ல சமைச்சிட்டு இருக்காங்க. அந்த நேரம் நிறைய நோட்டிபிகேஷன்ஸா வந்துட்டு இருக்கு. ஸோ ராஜி போய் நான் பார்க்க போறேன் அப்படின்னு போது கோமதி திட்டுறாங்க, ஏய் அவ தான் எப்போதுமே காலையில காலை வணக்கம்னு அனுப்புவா, இது தெரியாததா, இதை போய் எதுக்கு நீ பார்த்துக்கிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் பார்க்கலாம் அப்படின்றாங்க. மீனாவும் பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. பட் கோமதி வேலை இருக்கு முதல்ல அதை பாரு அப்படின்னு சொல்லி இவங்க மூணு பேரும் பார்க்கல. ஆனா அங்க நம்ம பசங்க சைட்ல செந்தில், பழனி மாமா, கதிர் மூணு பேரும் டவுன்லோட் பண்ணி பாக்குறாங்க. பார்த்தா எல்லாருக்குமே ஷாக்கு. ஏன்னா எல்லாமே இன்டிமசியான போட்டோஸா இருக்கு. நம்ம சரவணன் மடியில மயில் படுத்திருக்காங்க, மயில் மடியில சரவணன் படுத்துக்கிறது. ஸோ ரெண்டு பேரும் ஒருத்தர் மேல ஒருத்தர் தோல் சாஞ்சிட்டு இருக்கிறது, இல்ல இடுப்புல கை போடுறது, தோல்ல கை போடுறது அப்படின்ற மாதிரி பயங்கர அந்த பிரைவசியான போட்டோஸ்லாம் போட்டுடுறாங்க. ஒரு பாயிண்ட்ல நம்ம பழனி மாமா கண்ணையே மூடிட்டுறாரு, என்னடா இது இப்படி போட்டோ அனுப்பியிருக்கான் அப்படின்னு. அண்ட் நம்ம செந்திலும் கதிரும் பேசிக்கிறாங்க, அண்ணி ஏன் இந்த போட்டோஸ்லாம் குரூப்ல போட்டு விட்டாங்க, அண்ணன் என்னதான் பண்ணிட்டு இருக்காங்க, ஏன் அதை அனுப்புனாங்க அப்படின்னு டென்ஷனா இருக்கும்போது கரெக்டாக நம்ம பாண்டியனும் வாக்கிங் போயிட்டு வந்துடுறாரு. வந்த மனுஷன் சரி போனை கூட அந்த பிள்ளை வேற ஏதாவது குரூப்ல அனுப்பியிருக்கும் பார்ப்போம் அப்படின்னு பழனி கிட்ட கேட்கிறாரு. பட் பழனியும் இது எவ்வளவோ கவர் அப் பண்ணணும் அப்படின்றதுக்காக, ஏன்னா அவர் மாமா பார்க்கக்கூடாது, மச்சான் பாத்திரக்கூடாது அப்படின்றதுக்காக, மச்சான் இப்பதானே மச்சான் வாக்கிங் போயிட்டு வந்தீங்க, உடனே பார்க்கக்கூடாது, வழக்கில் சூளம் தெக்குல மூலம் பார்க்காதீங்க போனை அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஏன் செந்திலும் இருந்துட்டு அப்பா இப்பதானேப்பா வாக்கிங் போயிட்டு வந்தீங்க, டயர்டா இருப்பீங்க வேணாப்பா அப்படின் போது, என்னடா உனக்கு திடீர்னு அப்பா மேல பாசம் அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு, டே கிறுக்காடா நீங்களாம் போனை கொடுங்க நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனுஷனும் குரூப்ல இருந்த போட்டோ எல்லாத்தையும் பார்த்தாரு. ரெண்டு போட்டோ பார்த்ததுக்கே அவர் மிரண்டுறாரு, போனை தூக்கி போட்டுட்டு ஐயோ என்ன இந்த பிள்ளை இப்படி அனுப்பியிருக்கு அப்படின்னு டென்ஷனா இருந்தாரு. அண்ட் அந்த நேரம் நம்ம செந்தில் அண்ட் கதிர் வெளியே வந்துடுறாங்க, என்னடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துடுறாங்க. அண்ட் அடுத்த சீன்ல என்ன காட்டுறாங்க அப்படின்னா நம்மளோட அரசி போய் நம்ம கோமதி கிட்ட கேட்கறாங்க, அம்மா குரூப்ல போட்டோலாம் அண்ணி அனுப்புறாங்க பாத்தீங்களா அப்படின் போது, அவ எப்போதும் அனுப்புறது தானடி, இன்னும் பார்க்கல வேலை இருக்கு அப்புறம் தான் பார்க்கணும் அப்படின் போது, எப்போதும் அனுப்புற போட்டோ கிடையாது, இது ஒரு மார்க்கமான போட்டோ அப்படின்றாங்க. ஸோ ராஜி இருந்துட்டு என்ன பில்டப்லாம் ஓவரா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. பார்த்தா எல்லாருக்கும் ஷாக்கு. அண்ட் கோமதி ஒரு 2-3 போட்டோ பார்த்ததுமே என்ன இவ குரூப்ல இதெல்லாம் போட்டு வச்சிருக்கா, ஏன் இப்படி அசிங்கப்படுத்தி வச்சிட்டு இருக்கிற குரூப்ல இந்த மாதிரி போட்டோஸ் ஏன் போடணும், புருஷன் பொண்டாட்டி போட்டோ எடுத்துக்கோங்க அது ஓகே, அதை ஏன் குரூப்ல போட்டு இப்படி எல்லாருக்கும் தெரியுற மாதிரி ஏன் போடணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஒரு 2-3 போட்டோலாம் பாக்குறாங்க. பயங்கரமா இருக்கு. அண்ட் அரசி கிட்ட, அரசி நீ கண்ண மூடி இதெல்லாம் நீ பார்க்க கூடாது அப்படின்றாங்க. அந்த அரசி நான் ஆல்ரெடி எல்லா போட்டோவும் பார்த்துட்டேமா அப்படின்ட்டு இருக்கிறாங்க. அண்ட் இங்க நம்ம ராஜி அண்ட் மீனா அதை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் ஒரு குரூப்ல போடுற போட்டோவா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஸோ ஊரே சந்தி சிரிக்குது உங்களை பார்த்து அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அண்ட் இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா நம்ம செந்தில் அண்ட் கதிர் ஃபோன் பண்றாங்க சரவணனுக்கு. ஆனால் என்னன்னா குரூப்ல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு போது, என்னடா குரூப்ல குட் மார்னிங் மெசேஜ் போட்டிருக்கா அண்ட் நீங்க யாரும் ரிப்ளை பண்ணலன்னு வேற ஃபீல் பண்ணிட்டு இருக்கா மயில், நீங்க யாராவது ரிப்ளை பண்ணுங்க அப்படின்னு போது, அண்ணா குரூப்லலாம் அதுக்கு மெசேஜ் போட முடியாது, அவங்க அனுப்பின ஃபோட்டோ 27 ஃபோட்டோ அனுப்பியிருக்காங்க, அது குரூப்லலாம் ரிப்ளை பண்ண முடியாது, போய் பாரு அப்படின்றாங்க. பட் சரவணனுக்கு ஒண்ணுமே புரியல, ஒரு ஃபோட்டோ தானடா அனுப்பிவிட்டா அப்படின்னு போது உனக்கு தெரியாதா, குரூப்பை போய் பாருனா அப்படின்னு செந்தில் சொல்றாரு. அண்ட் சரவணன் கேட்கறாரு, ஏன் என்ன 27 ஃபோட்டோ அனுப்புனேன்னு சொன்னா பாரு அப்படின்னு போது நம்மளோட தங்கமயில் பாக்குறாங்க. பார்த்தா அத்தனை இன்டிமேசி போட்டோஸையும் அனுப்பி விட்டுருக்காங்க. ஐயோ மாமா ஏதோ டென்ஷன்ல நான் எப்படி இதை அனுப்புனேனே எனக்கே தெரியல மாமா, எல்லா போட்டோஸும் போயிருச்சு அப்படின்றாங்க. ஸோ சரவணன் பயங்கர டென்ஷன் ஆகுறாரு. குரூப்ல யார் யார் இருக்கிறாங்க அப்படின்னு கேட்கும்போது உங்க ஃபேமிலி என் ஃபேமிலி எல்லாருமே இருக்கிறாங்க அப்படின்னு. என்ன தங்கமயில பண்ணி வச்சிருக்க, இதுக்கு தான் போட்டோவை யாருக்கும் அனுப்பாதன்னு சொன்னேன் கேட்டியா, சரி டெலிட் பண்ணு அப்படின்றாரு. தங்கமயில் அந்த டென்ஷன்ல எல்லாருக்கும் டெலிட் பண்றதுக்கு பதிலாக தனக்கு மட்டும் டெலிட் ஃபார் மீ கொடுத்துட்டாங்க. டெலிட் ஃபார் எவ்ரி ஒன் கொடுக்காம டெலிட் ஃபார் மீன்னு கொடுத்துட்றாங்க. ஸோ தங்கமயிலுக்கு மட்டும் அந்த போட்டோஸ் எல்லாம் டெலிட் ஆயிடுச்சு. சரி அண்டுவாது கொடு அப்படின்றாரு. ஸோ அண்டுவும் 5 செகண்ட்ஸ்லேயே கொடுத்தாகணும். பட் அந்த அண்டு கொடுக்கறதுக்குள்ளே ஃபோட்டோ கீழே போட்டுடுறாங்க டென்ஷன்ல. ஸோ டெலிட் பண்ண முடியல, ஏன் தங்கமயிலே இப்படி பண்ணி வச்சிட்டு இருக்க அப்படின்னு வந்து சரவணன் டென்ஷனாக பேசிட்டு இருக்காரு. அண்ட் அடுத்த சீன்ல என்ன காட்டுறாங்க அப்படின்னா, இங்க நாம மீனா அண்ட் ராஜி இருந்துட்டு சரி நம்ம போய் மாமாவை கலாய்ச்சிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்துட்டு வந்துடுறாங்க. அதுக்குள்ள நம்ம பாண்டியன் இங்க பார்த்தோம் அப்படின்னா, ஐயோ இன்னும் இந்த போட்டோலாம் இருக்குதே, நம்ம கிளம்பிடுவோம் இந்த இடத்த விட்டு அப்படின்னு நினைக்கும் போது மீனா பிடிச்சிட்டாங்க. மாமா வாக்கிங் போயிட்டு வந்துட்டீங்களா, டீ கொண்டு வரட்டுமா, காஃபி கொண்டு வரட்டுமா அப்படின்னு மீனாவும் ராஜுவும் கேட்குறாங்க. பட் நம்ம பாண்டியனுக்கு ரொம்ப ஷையாக இருக்குது, அந்த இடத்துல நிற்கவே முடியல. எனக்கு வேண்டாமா, எனக்கு சோழி நிறையா இருக்குது, நான் போகணும் அப்படின் போது, இருங்க மாமா வாக்கிங் போயிட்டு வந்ததுமே நம்ம எல்லாரும் ஒன்றா உட்காந்து பேசுவோம், அந்த மாதிரி ஏதாவது பேசுவோம், இந்த தங்கமயில் அக்கா வேற ஃபோட்டோ அனுப்பியிருக்காங்க பார்த்தீங்களா அப்படின் போது, இல்லைம்மா நான்லாம் எந்த ஃபோட்டோ பார்க்கல, எனக்கு வேலை நிறைய இருக்கு நான் பார்க்கல அப்படின்னு போது பழனி மாமா போட்டு கொடுத்துட்டாரு. என்ன மச்சான் போய் சொல்றீங்க, இப்போதானே மச்சான் எல்லா ஃபோட்டோவும் பார்த்து டென்ஷனாக இருந்தீங்க அப்படின்ற போது, ஓ பார்த்துட்டீங்களா எல்லாத்தையும், பார்த்தீங்களா நாங்கள்லாம் சென்னை போயிட்டு வந்தோம், போன இடமும் தெரியல தடமும் தெரியல, நாங்கள் பொறுமையாக போயிட்டு வந்துட்டோம், ஆனால் இவங்களை பார்த்தீங்களா அப்படின் போது நம்ம பழனி மாமா எங்கம்மா நீங்கள் போயிட்டு வந்த டைம்ல தான் எத்தனை பிரச்சனையாச்சு, நீங்கள் வேற பீச்சுக்கு போனீங்கன்னு எவ்வளோ பிரச்சனையாச்சு அப்படின்னு பழனி மாமா எடுத்து கொடுத்ததும் மீனா சொல்கிறாங்க, ஆ கரெக்ட் சித்தப்பா, நாங்கள் ஒரு ஃபோட்டோ நாங்கள் பீச்சில் போயிட்டு வந்தோம், குரூப்பில் போடல, தனியாக போனதுக்கே நாங்கள் அந்த பிரச்சனை வந்துச்சு, ஆனால் தங்கமயில் அக்கா பார்த்தீங்களா இதெல்லாம் குரூப்பில் போட்டிருக்காங்க அப்படின்னு பேசுகிறாங்க. அந்த நேரம் நம்ம செந்தில் அண்ட் கதிர் வந்துட்டு சொல்கிறாங்க, இல்லை இல்லை அவங்க தெரிஞ்சு அந்த ஃபோட்டோ போடல குரூப்பில், ஏதோ தெரியாமல் எல்லா ஃபோட்டோஸும் வந்துருச்சா, இப்போதான் நாங்கள் பேசணும் அப்படின்னு போது பாண்டியன்ட்டு, பாத்தியா மீனா அந்த பிள்ளை தெரிஞ்சுலாம் அனுப்பல, ஏதோ தெரியாம கை தவறி இந்த ஃபோட்டோஸ்லாம் வந்துருச்சு போல இருக்கு அப்படின்றாங்க. பட் மீனா இருந்துட்டு என்னதான் இருந்தாலும் குரூப்ல இந்த ஃபோட்டோஸ்லாம் போட்டுட்டாங்களே மாமா அப்படின் போது, சரி தெரியாம தானமா அனுப்பிட்டாங்க, அண்ட் அது மட்டும் இல்லாம நீயும் செந்திலும் போகும்போது நான் சண்டை போட்டதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நான் வேற ஒரு வேலை சொல்லியிருந்தேன் அதை அவன் செய்யலன்றதுக்காக தான், மற்றபடி வேற நான் உங்களை சொல்லணுன்றதுக்காகலாம் இல்லைம்மா அப்படின் போது, சரி சரி இருந்தாலும் குரூப்ல இந்த ஃபோட்டோஸ்லாம் வந்துருச்சே அப்படின்னு நம்ம மீனா இதை விடுற மாதிரி இல்லை. ஸோ அவர் சொல்றாரு ஏதோ தெரியாம அனுப்பிட்டாங்க, அதையே ஏமா பேசிட்டு இருக்க, சரி நான் போறேன் எனக்கு வேலை இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இருந்து பாண்டியன் எஸ் ஆயிட்டாரு. ஸோ நம்ம மீனா இருந்துட்டு சரி அடுத்தது அத்தையை போய் கலாய்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அதோட இன்னைக்கு எபிசோட் முடிச்சிட்டாங்க. ஸோ ஓவரால் இன்னைக்கு எபிசோட் பார்க்கும்போது குடும்பமே சிரிப்பா சிரிச்சிருச்சு இவங்களை பார்த்து, இதெல்லாம் ஒரு பொழப்பா, உனக்கு வெக்கமா இல்லையா அசிங்கமா இல்லையா அப்படின்னு கோமதி கேட்டுட்டாங்க.
மீனா ராஜி எல்லாம் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் குரூப்ல போடுறது அறிவு கெட்டவளே அப்படின்ற மாதிரி சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஓவரா அலப்பண்ண பண்ணிட்டு இருந்த தங்க மயிலுக்கு இந்த ஆப்பு தேவைதான் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ பாப்போம் இன்னும் என்னென்ன கூத்தெல்லாம் மயில் காட்ட போறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இன்னைக்கு எபிசோட் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.